அனைவருக்கும் வணக்கம். அவருடைய ஜாதகத்தில் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான். சனி பகவான் எந்த பாவத்தில் இருக்காரோ, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த அந்த வகையில் தான் நம்மளுடைய இந்த ஜென்மத்தோட வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மை தீமை நடக்கும் என்பது விதி. ஆனால் சனி பகவானையே கண்ட்ரோல் பண்ண வச்சு தான் ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா பலமாக இருக்கும்போது உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நல்ல களையும் நல்ல செயல்களையும் நல்ல தர்மத்தோட வகையில் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க என்பது அர்த்தம். அதனுடைய பலன்களுடைய தொடர்ச்சியாக இந்த ஜென்மத்தை நல்ல பலன் அனுபவிப்பு என்பது விதி. குணங்களே வாழ்க்கையில் இந்த ஜென்மத்திலையோ இல்லை போன ஜென்மத்திலையோ நம்ம யாருக்குமே தெரியாது. இந்த தெரியாமல் செய்யக்கூடிய தப்புகளும் திருட்டுத்தனமும் நம்பிக்கை துரோகங்களும் அது யாருக்கும் தெரியாது என்ற போல நம்ம செய்த பாவங்களும் துரோகங்களும் அனைத்தையுமே முதல் அச்சி புள்ளியான ராகு கேதுக்கு மட்டுமே பதிவு செய்யும். இந்த பிறவியில் நமக்கு வாழ்க்கையில் எதெல்லாம் பெறப்போகிறோம், இதுக்கான தகுதியே இல்லையே, இதுக்கான ஒரு இதுவே இல்லையே, ஆனால் இந்த ஜாதனுக்கு இவனுக்கு எப்படி இந்த அளவுக்கான ஒரு வாழ்க்கை கிடச்சிச்சு என்பது வந்து நம்ம வந்து வியக்கிற அளவுக்கு பல பேர் வாழ்வாங்க. சாதாரணமான இருந்த ஒரு ஜாதகன், சாதாரணமாக வாழ்ந்த ஒரு மனிதன், இது எப்படி நடந்துச்சு மிராக்கள்? அந்த மிராக்களை செய்யக்கூடியவர் தான் ராகு கேதுக்கள். பெரும்பாலான ஜாதகங்களில் வந்து ராகு கேது நட்சத்திரங்களில் 3 கிரகங்கள், 4 கிரகங்கள், 5, 6 கிரகங்கள் கூட போய் நின்று இருக்கு. இந்த ராகு நட்சத்திரங்களில் கிரகங்கள் நிற்கும்போது நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும். ராஜயோகத்தை தரும் என்று எண்ணி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து அசுப யோகத்தையும், இந்த ஜாதகம் தத்திரம் முடிச்ச ஜாதகம், இது வந்து வேலையேக்கே ஆகாது, இது வீணா போன ஜாதகம் என்று மூடி வைத்த ஜாதகம் ராஜயோக வாழ்க்கையும் அனுபவிச்சுட்டு போகிறாங்க. இது அனைத்துமே ராகு கேதுகள் தான் உங்கள் ஜாதகத்தில் வந்து செய்யுது. அப்போ ராகு கேதுகள் நட்சத்திரங்கள் இருக்கும்போது கேது நட்சத்திரத்தை போயிட்டு ஒரு 4-5 கிரகம் நிற்குது. இப்போ கேது நட்சத்திரங்கள் வரக்கூடியதெல்லாம் மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம், சிம்ம ராசி மக நட்சத்திரம், தனுசு ராசி மூல நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் போய் ஒரு கோள்கள் நின்று அந்த கோள்கள் 5, 9, 10ஆம் இடமாக இந்த பாவங்கள் வரும்பொழுது இந்த கேது நட்சத்திரம் நிற்குதுன்னு சொல்லும்போது நமக்கு வந்து நல்ல யோகத்தை தரும், நல்ல ஒரு வலிமையை தரும் நம்பிட்டு இருப்போம். ஆனால் அந்த தசாபதிகள் வரும்போது டோட்டலாக ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. தொழில் ஆரம்பித்து தொழிலில் பிரச்சனை, நல்ல வேலையில் இருந்தால், நல்ல பொசிஷனில் பெரிய பொசிஷனில் இருந்தால் திடீர்னு எல்லாம் வெளிச்சு. அப்படி நம்ம கணித்த விதங்கள் விதமே மாறுகிறது. மேசம், சிம்மம், தனுசு ராசிகள் வந்து 6, 8, 12ஆம் இடமாக வருது. பொதுவாக 6, 8, 12ஆம் இடங்கள் ஜோதிடர்கள் வந்துட்டு பலன் கழிப்பு தடுமாற்றம் ஏற்படும். ஏன்னா ஜோதிடத்தும் போது 10, 11 ரெண்டாம் பாவங்கள்லாம் வந்து சுபமான பாவங்கள். இந்த பாவங்களில் கிரகங்கள் இருக்கும்போது சேஃப்டி, அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும், யோகா இருக்கும், பயப்பட தேவையில்லை. ஆனால் 6, 8, 12ஆம் இடத்துல கிரகம் இருந்துச்சுன்னா அது வந்து யோக ஜாதகம் கிடையாது, அது வந்து பெருசாக இதை கம்பேர் பண்ணும்போது அது ஒன்றும் இருக்காதுன்னு நம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் 6, 8, 12ஆம் இடங்களில் ஒரு கிரகம் நின்று அங்கே ராகு நட்சத்திரமோ கேது நட்சத்திரத்தில் போய் நிற்கும் போது தான் நம்ம பார்த்து அந்த ஜாதகத்தை வந்துட்டு யோகத்தை கணிக்கணும். அவயோகத்தை தரும் என்று நம்பியிருக்கும் பொழுது அந்த இடத்தில் கேது நட்சத்திரம் ராகு நட்சத்திரம் இருக்கும்போது அந்த ராகு கேதுக்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கான்னு பார்க்கணும். அந்த ராகு கேதுக்கள் ராகுவோ கேதுவோ உங்கள் ஜாதகத்தில் வந்து யோகாதிபதி நட்சத்திரத்துலேயோ ராகு கேது நின்ன வீட்டுக்குரிய ஒரு பலமாக ஆட்சி உச்சம் பெற்றோ வர்க்கோத்தம் பெற்றோ திக்பலம் பெற்றோ அமைந்திருக்கும் பொழுது அந்த ஜாதகனுக்கு அற்புதங்களை செய்கிறது. அவயோகம் என்று ஒதுக்கி வைத்த ஜாதகம் ராஜயோகத்தை அள்ளி தருகிறது. ராஜயோகம் என்று நினைத்த ஜாதகங்கள் வந்து அவயோகம் நினைத்து ஒதுக்கி வைத்த ஜாதகம் வந்து வேலை செய்கிறாங்க. அந்த அளவுக்கு ராகு கேதுக்கள் திசைகள் வரவில்லை. ஆனால் ராகு கேதுக்கள் நட்சத்திரத்தில் கிரகம் என்று ராகு கேதுக்கள் பலமாக இருந்துச்சுன்னா அந்த திசைகள் அற்புதங்களை தெரியுது. இப்போ வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி சொல்லக்கூடிய கோள் வந்து கேது நட்சத்திரத்தை போய் நிற்கிறாரு, ராகு நட்சத்திரம் நிற்கிறாரு. ராகு கேதுக்கள் நல்ல யோகங்களை தோட இருந்து அமைப்பில் நான் சொல்கிறமே இருந்துச்சுன்னா உங்களுடைய ஜாதகம் பூர்வ புண்ணியத்தை முழுமையாக அதிர்ஷ்டங்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வந்தவர்கள். வாழ்க்கையில் எதிர்பாராத அனைத்து விஷயங்களையும் அந்த மலை போல் வந்து குமியம் என்பது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. கேதுக்கள் நட்சத்திரங்களில் கோள்கள் நின்று அந்த பாவங்கள் 6, 8, 12ஆம் இடமாக இருக்கிறது என்று கவலைப்பட வேணாம், அவயோகமாக கணிக்க வேண்டாம். அந்த உங்கள் ஜாதகத்தில் கோள்களை அளந்து கிரகம் என்ற நட்சத்திரங்களுடைய தன்மையை அளந்து பார்க்கும் பொழுது தான் உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகம் எந்த மாதிரி யோகங்களை வந்து செய்யும் என்பது உறுதிப்படுத்தப்படும். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது நட்சத்திரங்கள் கிரகம் என்பது ராகு கேதுக்கள் யோக நிலைகளை பற்றி உபகரணங்களுடைய பார்வை நட்சத்திரங்கள் இருக்குன்னா உங்கள் ஜாதகம் அற்புதமான ஜாதகம். நன்றி, வணக்கம்.